இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் எந்த விதமான எங்களுக்கான இதுகளை கொடுப்பனவுகளுக்கோ அல்லது நாங்கள் எங்களுடைய உறவுகளையோ கேட்கவில்லை. சர்வதேசத்திடமே நாங்கள் எங்களுடைய உறவுகளை கேட்டு நிற்கின்றோம்.
எத்தனையோ சாட்சி இருந்தும் என்ற புள்ளியை விடுதலை செய்யவில்லை. இன்னும் என்ற புள்ளி எங்க வச்சிருக்கணும் என்றே தெரியவில்லை. படுத்திருந்து சாப்பாட்டை நாய் போல் தின்னும் போல புரடியில் சப்பாத்து காலால மிதித்த ராணுவம் அழிய வேண்டும்.
திறமான ஜனாதிபதி எங்கட முழு பேரை முழு ஜனம் உங்களுக்கு நாங்கள் போட்டு போடுறோம் இல்லைடுவார்.
உறவுகளின் சங்கத்தின் தலைவி கருணாநாதன் கோவிந்தராஜு. எங்களுடைய இந்த போராட்டம் ஒவ்வொரு மாதமும் 30ஆம் தேதி நாங்கள் போராட்டத்தை நடத்தி வந்து கொண்டிருந்தோம். அதே போன்று இன்றும் எங்களுடைய தொடர்ச்சி முறையில் சுழற்சி முறையிலான தொடர்ச்சியான போராட்டம் 23ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் 8 மாவட்டமும் சேர்ந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தில் தொடர்ந்து போராட்டத்தை செய்து வருவோம். இனி எங்கள் போராட்டத்தை மாற்றி சுழற்சி முறையில் அமைச்சிருக்கின்றோம். நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போராட்டம் நடைபெற்றது. இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைபெறுகின்றது. நாளைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறும். அதே போன்று மற்ற மற்ற நாட்களில் 30ஆம் தேதி வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் இதே போன்றுதான் எங்கள் போராட்டம் நடைபெறும். எங்களோட உறவுகள் எங்களுக்கு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டே தான் இருப்போம். எங்களோட உயிர்கள் எங்களிடம் இருக்கும் வரைக்கும் போராடுவோம். நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் எந்த விதமான எங்களுக்கான இதுகளை கொடுப்பனவுகளுக்கோ அல்லது நாங்கள் எங்களுடைய உறவுகளையோ கேட்கவில்லை. சர்வதேசத்திடமே நாங்கள் எங்களுடைய உறவுகளை கேட்டு நிற்கின்றோம். சர்வதேசம்தான் எங்களுக்கு இந்த எங்களுடைய உறவுகளுக்கு நீதியை பெற்று தர வேண்டும் என்று கேட்கின்றோம். ஊடக முறையாக கேட்கிறோம்.
சிங்கம் வீதியில வசிக்கிறேன். செல்வரத்னம் யோகேஸ்வரி ஆகிய நான் எனது மகன் காணா போன விடயமாக நான் இத்தனை வருஷம் இந்த காணா போன உறவுகளோடு சேர்ந்து போராட்டம் செய்து கொண்டு வாரேன். வேகாத வெயிலும் மழையிலும் பனியிலும் நனைந்து நனைந்து மடு மாதாண்டும் மட்டக்களப்பண்டும் கொழும்பண்டும் சென்று எனது பிள்ளைக்காக நான் எத்தனையோ இடம் கால்நடையால் நடந்தும் போராடி என்ற பிள்ளை கிடைக்கவில்லை. என்ற பிள்ளையை இராணுவம் பிடித்து கொலை செய்யாத சித்திரவதை எல்லாம் செய்து என்ற பிள்ளையை கொண்டு சென்றது. என்ற பிள்ளைக்கு நீதி இருந்தும் எந்த ஒரு நீதி அரசரும் போராடி என்ற பிள்ளைய இராணுவத்திடம் இருந்து மீட்டு தரவில்லை. இது என்ன போல எத்தனை தாய்மார் இன்றைக்கு பிள்ளைகளை இழந்து இந்த ரோட்ல நடமாடி கொண்டு திரிகினோம். உயிரோட இருக்கும் வரையும் நாங்க பிள்ளைகளை தேடுவோம். ஏன் தான் எங்களை புரியாதவன் வளர்த்து விட்டானோ தெரியாது. என்ற பிள்ளையை பிடிக்கும் போது இராணுவம் ICRC போர் நிறுத்த கண்காணிப்பு குழு கொண்டு எத்தனையோ குழுக்கள் எல்லாம் என்ற பிள்ளையை பதிவு செய்தது. எத்தனையோ சாட்சி இருந்தும் என்ற பிள்ளையை விடுதலை செய்யவில்லை. இன்னும் என்ற பிள்ளையை எங்க வச்சிருக்கணும் என்றே தெரியவில்லை. என்ற பிள்ளையை கையை காலை கட்டி சாப்பாடை உணவை உண்ண கொடுத்து என்ற பிள்ளைய காலால தள்ளி படுத்திருந்து சாப்பாட்டை நாய் போல் தின்னும் போல புரடியில் சப்பாத்து காலால மிதித்த ராணுவம் அழிய வேண்டும். இந்த ராணுவம் அழிய வேண்டும். என்ற பிள்ளைய நான் மீட்க வேண்டும். என்ற பிள்ளைய சாப்பிட சொல்லி சாப்பாட்டுக்கு மேல சப்பாத்து காலால உழைச்சி என்ற புள்ள ரத்தமும் சோறும் சாப்பிட்டது. எத்தனையோ மக்கள் என்ற புள்ளைய பார்வையிட்டவர். என்ற பிள்ளைய அந்த கொடிய ராணுவம் விடுதலை செய்யவில்லை. இந்த கொடிய ராணுவம் என்ற பிள்ளைய என்ன செய்தாங்கள் என்றே தெரியவில்லை. இதுக்காக நான் மழையிலும் வெயிலும் பனியிலும் போராடுவதற்கு இந்த மக்களோட சேர்ந்து காணா போன உறவுகளோட சேர்ந்து போராடி கொண்டு வருகிறேன்.
22ஆம் தேதி மணலாத்தில் ஆமிக்காரன் காலில் வெடி அப்புறம் தூக்கி கொண்டு போனது. மகேஷ் சிங் சிறைச்சாலையிலிருந்து அறிஞனான், களுத்துறை சிறைச்சாலையிலேருந்து அறிஞனான். இப்போ வேற மாற்றி மாற்றி வச்சிருக்கிறேன். சரியோ, இந்த புள்ளி எங்கே இருக்கிறேன்ட்டு. ஆனால் இவ்வளோ காலம் நானே தடை பார்த்து சிஐடி கேம்புக்கு கொடுத்தனா, ஜனாதிபதி மஹிந்தா கொடுத்தனான், ரணிலுக்கு கொடுத்தனா, முழு ஜனாதிபதி முழு பேருக்கும் கடிதம் கொடுத்தனா. போலீஸுடைய காரணம் கொடுத்ததாக தேடி தேடிவினேன். அது தெரிஞ்சு போட்டு நான் கடிதம் பெற கிளிநொச்சி போலீஸுக்கு வந்தேன். கிளிநொச்சி போலீஸுக்கு வந்து அதே விசாரணைக்கு என்ன மாதிரி நான் இன்னும் கடிதம் இல்லாடான்னு கொடுத்தனா மறுமணம் கிடைக்கல. அப்போ நான் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுமோண்டு நான் சொன்னேன், எந்த பிள்ளை இருக்குன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமோங்கன்னு. நான் சொன்னேன், என்ன தெரிஞ்சு நான் இப்போ உங்களை பிடிச்சாலும் கொண்டு போடுவேன். ஆனால் புள்ள உயிரோடு இருக்குன்னா எந்த கோயிலையும் சத்தியம்னா இந்த புள்ள உயிரோடு இருக்குது. ஆனால் பிடிச்சி வந்த எந்த சிறையிலே கொஞ்சம் கொஞ்சம் பேராக விட்டு கொண்டு நிற்கிறாங்களே, அது அதே மாதிரி எங்கள்கிட்ட பிள்ளைகளையும் விடுங்க. நீங்கள் உங்களோட சிங்களாக்களை மட்டும், சிங்கள இராணுவத்தை மட்டும் புரியல, ஏன் எங்களோட தமிழ் கைதிகளை புரியல் இல்லை? உங்களை மாதிரி தான் அதோட மாதிரி 10 தான் சுமந்து பெற்றது. அந்த பிள்ளைகளை விடுங்கோ. நீங்கள் எந்த ஜனாதிபதி ஆக்கள் வந்தாலும் எங்களோட பிள்ளைகளை கிடைக்காது. ஐக்கிய சபை எங்களோட பிள்ளைகளை எடுத்து தரணும். வேறு வேறு நீங்கள் எடுத்து தர மாட்டீங்க. நான் தரவ நீ வேற ஒன்று நீங்கள் அடிபடுறீங்க. நீங்கள் அடிபட்டு உங்களோட பிள்ளை நீ திறமான ஆக்கள் திறமான ஜனாதிபதி எங்களோட முழு பேரை முழு முடிச்ச உங்களுக்கு நாங்கள் போட்டு போடுறோம் இல்லைடுவார்.